ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவர முனயே நமக. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். அஞ்சு கொடிக்கு ஒரு சந்ததியாகத்தான் ஆண்டாள் நாச்சியார் நம்மிடையே திரு அவதாரம் செய்தாள். அஞ்சு கொடி அப்படின்னா அஞ்சும் கொடியாக, பயப்படக்கூடிய கொடியாக, எம்பெருமானுக்கு எந்த நேரத்தில் என்ன தீங்கு நேர்ந்து விடுமோ என்று பொங்கும் பரிவாலே பல்லாண்டு பாடக்கூடிய ஆழ்வார்களுக்கு ஒரு பெண் பிள்ளையாகத்தான் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தாள். அந்த மங்களாசாசனம் என்பதுதான் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு நிலை. எப்பொழுதுமே எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டிருப்பது. அதை செய்த பெரியாழ்வார், அந்த பெரியாழ்வாருடைய பெண் பிள்ளையாக இவளும் திரு அவதாரம் செய்த பொங்கும் பரிவாலே அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி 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 என்று இந்த பாசுரத்திலே எம்பெருமானுக்கு பலவாறாக மங்களாசாசனம் செய்கின்றாள். இந்த பாசுரத்துக்கான ஸ்ரீராமாயண மேற்கோளைத்தான் இன்றைய தினம் அனுபவித்து வரப்போகின்றோம். சென்ற பாசுரத்திலே என்ன நடந்தது அப்படின்னா, இந்த கோபிகைகள் எல்லாம் ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் என்று பிரார்த்தனை. இங்கனே போந்தருளி எழுந்து வந்து இந்த சிங்காசனத்திலே அமர்ந்து நாங்கள் உன்னுடன் பிரார்த்திக்க வந்தோமே, இந்த விண்ணப்பங்களை எல்லாவற்றையும் கேட்டு எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தார்கள் இல்லையா? அன்றைய தினம் அந்த ஒரு மகாபாரத யுத்தத்திலே அர்ஜுனன் அப்படிங்கிற ஒருத்தனுக்காக அவன் செய்தது என்னன்னாக்க, இரண்டு சைன்யங்களுக்கு நடுவிலே இந்த ரதத்தை கொண்டு நிறுத்து என்று ஆணையிட்டான். ஒரு அர்ஜுனனுக்கு பண்ணானா இந்த கோபிகைகளுக்கு பண்ண மாட்டானா? ஏன்னா இந்த கோபிகைகள் அவனை விட பக்தியிலே எவ்வளவு ஆழங்கால் பட்டவர்கள், சிறந்த பக்தர்களாக இருக்கின்றார்கள் இல்லையா? அப்போ இவர்கள் கேட்டதுக்காக உடனே எம்பெருமான் அப்படி எழுந்து இந்த சிங்காசனத்தை நோக்கி நடந்து வந்துட்டு இருக்கானாம். அப்படி வரும் பொழுது அவனுடைய பீதாம்பரம் சற்று விலகியதாம். அதை கண்டு மங்களாசாசனம் பெரியாழ்வாரை போல பொங்கும் பரிவாலே அந்த நடையழகுக்கும் அந்த பலத்துக்கும் குணத்துக்கும் வேலுக்கும் கழலுக்கும் திரளுக்கும் மங்களாசாசனம் செய்கின்றார்கள் இந்த கோபிமார்கள். இது எப்படின்னு கேட்டா, அன்றைய தினம் சீதா பிராட்டி மங்களாசாசனம் செய்தது போல. இப்போ எம்பெருமான் எங்கிருந்து வரான்? நப்பின்னையும் அவனும் சேர்ந்திருக்க அங்கிருந்து அப்படி கிளம்பி வரான் இல்லையா? முன்பக்கம் என்னவோ கோபிகைகள் எல்லாம் பார்த்து மங்களாசாசனம் செய்யறா. அதே போல பின்னாடி யார் இருந்திருப்பா? நப்பின்னை பிராட்டி. அப்போ நப்பின்னை பிராட்டி எப்படின்னாக்க சீதா பிராட்டியை போல தானே. அதனால இந்த உபமானம். அப்போ சீதா பிராட்டி எப்படி ராமபிரானும் நடந்து செல்லும் பொழுது அந்த நடையழகை பார்த்து ஒரு மங்களாசாசனம் செய்தாள், அவனுக்கு பொங்கும் பரிவாலே பல்லாண்டு மங்களானி மங்களானி என்று சொன்னால்னு கேட்டா, இது அயோத்தியா காண்டத்திலே நமக்கு கிடைக்கின்றது. அயோத்தியா காண்டத்துல எந்த தருணம்னாக்க, ராமபிரானுக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் முடிவாயிடுத்து. திருவயோத்தியாவே கோலம் பூண்டு இருக்கின்றது. அந்த நேரத்திலே அன்றைய இரவு தசரதன் வந்த கோபாகிரகத்துக்கு வந்தா கைகேயி வரத்தை கேட்டுட்டா. தசரதர் கேட்டு கிட்டத்தட்ட மயங்கிய நிலையில் இருக்கின்றார். பொழுது விடிஞ்செடுத்து வசிஷ்டருடனே ஆயத்தமெல்லாம் செய்ய வேண்டும், நீ போய் தசரதரை அழைச்சுண்டு வான்னு சொல்லி சுமித்ரருக்கு ஒரு ஆக்ஞை இட்டார். அதன் பேரிலே இவர் தசரதன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரார். வந்து பார்த்தா அவரை பார்த்த உடனே ஏதோ தப்பு நடந்திருக்குங்கிறது புரிஞ்சு போயிடுத்து. அது என்னன்னு இவர் கேட்டு முழுசா தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள கைகேயி அதை இடைமறித்து சொன்ன வார்த்தைகள், இப்பொழுதே சென்று ராமனை இங்கே வரவழைத்து கொண்டு வா அப்படின்னுட்டார். சரின்னு சொல்லி சுமித்ரனும் கிளம்பி போறார். எங்கனாக்க ராமபிரானுடைய திருமாளிகைக்கு. அப்பொழுது ராமன் அங்கே இருந்து திருக்கோலம். ஏன்னா பட்டாபிஷேகத்துக்கு தயாராயிட்டார் இல்லையா, யுவராஜ பட்டாபிஷேகத்துக்கு. அப்போ ராமபிரான் விழா கோலம் பூண்டு மஞ்சத்திலே வீற்றிருக்க பிராட்டி அவனுக்கு சாமரம் வீசிக்கொண்டு இருந்தாராம். அந்த நேரத்துல தான் சுமந்திரன் போய் கட்டளையை சொல்றார். சொன்ன உடனே ராமன் புறப்படுறார். அப்படி புறப்பட்டு வரும் பொழுது சீதா பிராட்டி சொல்லக்கூடிய மங்கள ஸ்லோகம், சீதா பதி சம்மானிதா என்று, ராமபிரானால் நன்கு சன்மானம் அளிக்கப்பட்ட கௌரவிக்கப்பட்டவளான பிராட்டி. ராமர் சீதைக்கு கொடுத்த அந்த கௌரவம் என்னன்னாக்க தன்னுடைய தோள் மாலையை எடுத்து அப்படி சீதா பிராட்டிக்கு அணிந்தானாம். அந்த தோள் மாலை தான் சீதைக்கு இந்த இடத்துல சம்மானமாக இருக்கு. அதை பெற்றுக்கொண்டவள் அசிதேக்ஷனா என்று தன்னுடைய கண் அழகிலேயே அந்த கண்களாலேயே ராமபிரானுக்கு இவள் ஒரு மாலையை சாற்றினாளாம். அப்பேற்பட்ட அந்த சீதா பிராட்டி அனுவ விராஜ பர்த்தாரம் என்று பின்தொடர்ந்தாள் தன்னுடைய கணவனை. எங்கு வரைக்கும்னாக்க ஆத்வாராம் என்று அந்த வாசக்கட்டு வரைக்கும் பின்னாடியே வந்துட்டு இருக்கா. வந்தவளுடைய எண்ணங்கள் என்ன? அபிதத்யுஷி என்று தான் நினைத்த வார்த்தைகள் என்னன்னாக்க மங்களானி மங்களானி, ராமனுக்கு எப்பொழுதும் மங்களம் உண்டாக வேண்டும் என்று மங்களாசாசனம் செய்து கொண்டே பிராட்டி ராமபிரானுடன் அந்த வாயிற்படி அளவும் வந்து நின்றாளாம். அவள் நினைத்த மங்களாசாசனம் என்னன்னாக்க, ராமா தே பூர்வம் திசம் விரஜதரஹா என்று கிழக்கிலே உம்மை இந்திரனும், தக்ஷிணாம் யமஹா என்று தெற்கிலே யமதர்மனும், மேற்கிலே வருணஹா என்று வருணனும், உத்தரம் திஷாம் து தனேஷஹா என்று வடக்கிலே உன்னை குபேரனும் பாத்து காப்பார்களாக என்று பிரார்த்தனை செய்தாளாம். தேவர்கள் செய்த சரணாகதி, அதற்காகத்தான் ராமபிரான்கிற திரு அவதாரமே, அந்த திரு அவதார நோக்கமும் நன்கு நிறைவேற வேண்டும் என்று நினைத்து கொண்டு மங்களாசாசனம் செய்தாளாம். அப்போ மங்களங்கள்னாக்க என்னன்னாக்க பெருமாளுக்கு கேடு வராமல் இருக்க வேண்டும், அவர் செய்ய போகக்கூடிய காரியம் எதற்காக வந்தாரோ அந்த காரியமும் சுபமாக நிறைவேற வேண்டும் என்று ஆசாசித்து கொண்டே வந்தாளாம் பிராட்டி. இந்த பிராட்டியானவள் யாரு அப்படின்னா அகலகில்லே நிறையும் என்று எப்பொழுதுமே எம்பெருமானுடனே இருக்கக்கூடியவள்னா எம்பெருமானுடைய பரத்வத்தை நன்கு உணர்ந்தவள் இந்த பிராட்டி. அவனுடைய வீரம் தெரியாதா, அவனுடைய பலம் தெரியாதா, அவனுடைய பராக்கிரமம் தெரியாதா? இப்பேற்பட்ட பிராட்டி இவாள்லாம் ரட்சிக்கணும், இப்படி காப்பாத்தணும்னு எதுக்கு இப்படி பயந்து போய் மங்களாசாசனம் செய்ய வேண்டும் என்று கேட்டால் அவனுடைய அந்த வடிவழகு படுத்தக்கூடிய பாடு.
திருவபிஷேகம் பண்ணுவதற்காக அலங்கரித்துக் கொண்டிருக்கானே அந்த திவ்யத்தை பார்த்து, சக்கரவர்த்தி திருமகனாக இருக்கின்றானே அந்த திருக்கோலத்தை பார்த்து அவர் அழகிலே தோற்று என்ன வருகின்றதோ என்று அந்த பிரேமத்தினாலே கலங்கி பரத்வம் உணர்ந்த அந்த பிராட்டி கூட அந்த ஞான திசையிலே இருந்து விலகி பொங்கும் பரிவாலே பிரேம திசையிலே மங்களாசாசனம் செய்தாள். இதைத்தான் ரொம்ப அழகா சுவாமி பிள்ளை லோகாச்சாரியர் அருளி செய்தார். அப்போ மங்களாசாசனம்னு சொன்னாக்க, எம்பெருமான் பரத்வம் தெரிந்தவர்கள்னு சொன்னாக்க மங்களாசாசனமே ஒரு ஸ்வரூபத்துக்கு விரூதம் போல தோணுறது இல்லையா? அப்போ மங்களாசாசனம் ஸ்வரூப விருத்தமன்றோ வெண்ணில் ஞான தசையிலே ரக்ஷ்ய ரக்ஷக பாவம் தன் கப்பிலே கிடக்கும், பிரேம தசையிலே தட்டுமாறி கிடக்கும் என்று அருளி செய்தார். அப்படின்னா அவனுடைய சுவாமித்துவத்தை பார்க்கும் பொழுது அவனை பற்ற வேண்டும் அப்படின்னு தோணிடும். ஆனால் அவனுடைய நீர்மை, சௌகுமாரியம், அவனுடைய அந்த அழகு, இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்மை ரட்சகனாக கொண்டு அவனை ரட்சிக்க வேண்டும் என்ற நினைவு மேலோங்கிவிடும். இதை போல் இருந்து அவனுக்கு மங்களாசாசனம் செய்தவர்கள் யாருனும் சுவாமி பிள்ளைலோகாச்சாரியார் அந்த மூன்றாவது பிரகடனம் ஸ்ரீவச்சன பூஷணத்திலே அருளி செய்கின்றார். இவ்வர்த்தம் சக்கரவர்த்தி ஸ்ரீ ஜனகராஜன் திருமகள், விஸ்வாமித்ரன், ஸ்ரீ தண்டகாரண்ய வாசிகளான ரிஷிகள், திருவடி மகாராஜர், ஸ்ரீ நந்தகோபர், ஸ்ரீ விதுரர், பிள்ளை உறங்காவில்லிதாசர் தொடக்கமானவர்கள் பக்கலிலே காணலாம் என்று அருளி செய்தார். இப்படி ஸ்ரீராமாயணத்திலே இதே போல சீதா பிராட்டியை போல மங்களாசாசனம் செய்த ஒரு சிலவற்றை இப்பொழுது அனுபவிப்போம். முதல்ல இந்த திரு அவதாரத்தில் எம்பெருமானுடைய தாய் தந்தை, தாயாரான கௌசல்யை, ராமபிரான் காடேற செல்ல வேண்டும்னு தெரிஞ்ச உடனே அயோத்தியா காண்டத்துல 25வது சர்க்கம் கிட்டத்தட்ட ஒரு 3-5 ஸ்லோகங்கள்ல இப்படி மங்களாசாசனம் தான். தே பவந்து மங்களம், தே பவந்து மங்களம், தே பவந்து மங்களம் என்று ராமபிரானே உனக்கு எப்பொழுதும் மங்களம் உண்டாகட்டும் என்று மங்களாசாசனம் செய்தார். அதே போல தசரதர், இவருக்கு எங்கன்னா ராமர்னு நினைச்சாலே இவருக்கு பரிவு பொங்கிடும். அதுலேயும் பரசுராமர் வந்த பொழுது, பரசுராமர் வரார், பார்த்த உடனே தசரதனுக்கு எதுக்கு வந்திருக்காருன்னு தெரிஞ்சு போயிடுத்து. ஒரு பயம் வந்து அந்த இடத்துல ஒரு சரணாகதியே பண்ணிடுறார். பாலானாம் மம புத்திரானாம் அபயம் தாத்துமர்ஹசி, என்னுடைய குழந்தைகள் எல்லாம் சின்ன குழந்தைகள், அவளை ஒன்னும் பண்ணிடாதீங்கன்னு ஒரு சரணாகதி பண்ணார். அதுக்கப்புறமும் பரசுராமர் கேட்பதாக இல்லை, தசரதனுக்கு என்ன நடக்குமோ அதெல்லாம் பார்த்து தாங்க முடியல, கிட்டத்தட்ட மயங்கிட்டார் அவர். அப்புறம் பரசுராமர் வந்தார், கர்ப்பபங்கமாச்சு, கிளம்பி போயிட்டார்னு தெரிஞ்ச உடனே கதோ ராம இதி ஸ்ருத்வா ஹிருஷ்டஹா பிரமுதிதோ நிருபஹா புனர்ஜாதம் ததாமேன புத்திரம் ஆத்மனாம் ஏவச்ச என்று தனக்கும் தன்னுடைய பிள்ளைகளுக்கும் மறு வாழ்வு வந்ததாகவே நினைத்து உகந்தாராம்.
ராமனுக்கு உயிர் தப்பிச்சதேன்னு நினைச்சு அப்படி ஒரு சந்தோஷம் தசரதனுக்கு. அப்போ இது அவர் பொங்கும் பரிவாலே செய்த இதே மங்களாசாசனம். அதே போல ஜனகன் திருக்கல்யாணம் பண்ணி கொடுக்கறச்சே இயம் சீதா மமசுதாங்கிற அதே ஸ்லோகத்துல பத்ரம் தே என்று ராமா உனக்கு எப்பொழுதும் மங்களம் உண்டாகட்டும் என்று ஆசிர்வாதம் செய்தார். அடுத்ததாக விஸ்வாமித்ரர் தாடகையின் வதத்தின் போது தாடகைக்கு முன்னாடி இவர் போய் நின்றுட்டு ஹம் ஹம்னு ஊங்காரம் பண்றார். அப்பேற்பட்டவர் சொல்ற வார்த்தைகள் என்னன்னாக்க ஸ்வஸ்தி ராகவையோ ரஸ்து என்று ராமா உனக்கு எப்பொழுதும் மங்களம் உண்டாகட்டும் ஜெயம் உண்டாகட்டும் என்றார். அதே போல அயோத்தியா வாசிகள் ஆண் பெண் இளையோர் முதியோர் என்று வாசியே இல்லாமல் ஸ்திரீயோ விருத்தஹா தருணஹா ச சாயம் பிராத்தஹா சமாஹிதஹா சர்வான தேவான நமஸ்யந்தி ராமஸ்யார்த்தே யசஸ்வினஹா என்று ராமபிரானுக்கு எப்பொழுதும் அவருடைய அந்த சௌகுமாரியத்துக்கும் அந்த அழகுக்கும் அந்த கீர்த்தி இந்த போன்ற குணங்களுக்கு எப்பொழுதும் நீங்கள் ரட்சகமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்பார்களாம் அனவரதமும். இப்பேற்பட்ட அயோத்தியாவாசிகள். அடுத்தது தண்டகாரண்ய ரிஷிகள் ஆரம்பிக்கிறச்சேவே மங்களானி பிரயஞ்சானாகா என்று ராமபிரானுக்கும் சீதா பிராட்டிக்கும் லக்ஷ்மணருக்கும் மங்களத்தை சொல்லியே ஆரம்பித்தார்கள். அதே போல ஜடாயு அவர் யாம் ஔஷதீம் இவ ஆயுஷ்மன் என்று ராமபிரானுக்கும் ஆயுஷ்மானாக நீ இருக்க வேண்டும் என்று ஆசீர்வாதம் செய்து கொண்டே ஆரம்பித்தார். இதே போல ஹனுமார் முதல் தடவை ராமபிரானை பார்க்கிறார் இல்லையா, கிஷ்கிந்தா காண்டத்தினுடைய மூன்றாவது சர்க்கம் அது. கிட்டத்தட்ட ஒரு மூணாவது ஸ்லோகம் தொடங்கி 15வது ஸ்லோகம் வரைக்கும் முழுக்க முழுக்க மங்களாசாசனம் தான். ராமபிரானுடைய வடிவழகுக்கு அவருடைய கீர்த்திக்கு மங்களாசாசனம் பாடிண்டே இருக்கார். அதுல பூர்வர்கள் ரொம்ப பிரத்யேகமாக காட்டக்கூடிய ஸ்லோகம் ஆயதாகா ச சுவிருத்தாகா ச பாகவஹா பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்ஹா கிம் அர்த்தம் ந விபூஷிதா என்று ராமா உன்னுடைய தோள் எவ்வளவு அழகா இருக்கு, தோள் கண்டார் தோளே கண்டார் இல்லையா, எவ்வளவு அழகா இருக்கு, இதை ஆபரணங்கள் இட்டு நீ ஏன் மறைக்கவில்லை, இதை பார்த்தா கண்ணு பட்டுடுமே என்று வருந்தி மங்களாசாசனம் செய்கின்றார். அதே போல சுக்ரீவ மகாராஜா பார்த்தாக்க யுத்த காண்டத்திலே விபீஷனுடைய சரணாகதி கிட்டத்தட்ட 17வது சர்க்கம் முழுக்க பொங்கும் பரிவாலே சுக்ரீவன் இடும் மங்களாசாசனம்னே அந்த பதிகத்துக்கே பேர், அந்த சர்க்கத்துக்கே பேர் வச்சுடலாம். அப்படி பயந்து பயந்து விபீஷணனால ராமபிரானுக்கு என்ன தீங்கு வந்துவிடுமோ என்று அஞ்சி அஞ்சி புலம்பிய இடங்கள் அது முழுக்க முழுக்க. இதெல்லாம் ராமபிரானுக்கு ஒரு அதாவது பிரதிகூலராக இருந்தவர்கள்னு சொல்லலாம் இல்லையா, ஆனா ராமனுக்கு எதிரியாக இருந்தவர்கள் கூட மங்களாசாசனம் செய்கின்றார்கள். அப்போ சூர்பனக பார்க்கலாமே, ராமனுடைய அழகிலே மயங்கி அவளுக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகள் தருணௌ ரூப சம்பன்னௌ என்று. அதே போல மாரீச்சன் முதல்ல ராமபிரானுடைய கீர்த்தி தெரியாமல் பின்பு கீர்த்தி அறிந்து திரிந்தினவன், அவன் சொல்ல வார்த்தைகள் என்ன, விரக்ஷே விரக்ஷேஷ பஷ்யாமி என்று. பார்க்குமிடமெல்லாம் நந்தலாலாங்கிறது போல பார்க்குமிடமெல்லாம் ராமபிரானா இருக்கானே, அப்பிரமேயம் ஹி தத்தேஜ என்று ராமபிரானுடைய கீர்த்தியை கொண்டாடுகின்றான். இதே போல மந்தோதரி ராவணன் உயிர் பிரிந்த பின்பு. பொதுவாகவே ஸ்ரீராமாயணத்துல மந்தோதரிக்கும் ஹனுமனுக்கும் ராமபிரான் சதுர்புஜங்களை காட்டியதாக சொல்லப்படுகின்றது. அப்போ மந்தோதரி ராமபிரானுடைய அந்த பரத்வத்தை உணர்ந்து இவன்தான் ஸ்ரீமன் நாராயணன் என்பதை உணர்ந்து சொன்ன வார்த்தைகளாக தமசஹா பரமோதாதா சங்கச்சக்கர கதாதரஹா ஸ்ரீவத்ச வக்ஷா நித்யஸ்ரீஹி அஜ்ஜயஹா சஸ்வதோ துருவஹா என்று ராமபிரானே சங்கு சக்கர கதத்தை தரித்திருக்கக்கூடியவனே, ஸ்ரீவத்சத்தை உடையவனே, நித்யஸ்ரீஹி உனக்கு எப்பொழுதும் மங்களம் உண்டாகட்டும், ஜெயிக்க முடியாதவராய் இருக்கக்கூடியவனே, விகாரமற்றவனாய் இருக்கக்கூடியவனே, நிலை நிற்பவனாக இருக்கக்கூடியவனே என்று அந்த பரத்துவத்தை அடிக்கின்றே போறா. மந்தோதரி சதுஸ்லோகினே இதற்கு கொண்டாடப்படுகின்றது. இப்படியாக பல மங்களாசாசனங்கள் நம்ம முழுக்க முழுக்க ஸ்ரீராமாயணத்தை பார்க்கலாம். அதை போல கோபிகைகளும் இங்கே கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவன் அந்த செயல்களையெல்லாம் செய்த பொழுது அப்பொழுது இல்லையே, அதை நினைச்சு ஆண்டாள் இப்போ இந்த கோபிகையாக அனுகரித்து கொண்டு மங்களாசாசனம் செய்வதாக அமைந்திருக்கின்ற பாசுரம். அடுத்த பாசுரத்திலே இவர்கள் சம்வாதம் செய்தார்களா, என்ன நடந்தது என்பதை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.